இப்போ உங்களுக்கு ஒரு ஏற்கனவே நீங்க செய்த முத்திரை தான் பங்கைய முத்திரை அப்படிங்கக்கூடியது. இது உங்களை எதிர்ப்பதற்கு ஆளே இல்லாமல் மேலும் மகாலட்சுமிய உங்க வசம், உங்க திருமுகத்துல, உங்க திருவுடம்புல, உங்க உச்சந்தலையில, வான்வெளியில எல்லா இடத்திலும் கொண்டு வரக்கூடிய முத்திரை இந்த முத்திரை. இப்ப நீங்க மூச்சை இப்ப கவனிச்சிருப்பீங்க. இப்ப கவனிங்க, கையில இந்த பக்கமா இடைவெளி வரக்கூடாது, இந்த பக்கமா இடைவெளி வரக்கூடாது, இந்த பக்கமும் இடைவெளி வரக்கூடாது. பாருங்க, நீங்க இப்ப கண்டுபிடிக்க போறீங்க, உங்க வாசிய நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. இங்க பாருங்க, இப்ப இங்க இடைவெளியே வரக்கூடாது, ரெண்டு பக்கமும் இடைவெளி வரக்கூடாது. ஆனா விரல் எல்லாமே உங்களுக்கு மேக்சிமம் எவ்வளவு விரிய முடியுமோ அவ்வளவு விரிச்சிருங்க. இப்ப பிரிச்சிருக்கீங்களா? இதுல வந்து நீங்க ஒரு 3 நிமிட நேரம் இருந்தா போதும். ஏன்னா நீங்க வாசியை வந்து திரும்ப இயல்பு நிலைக்கு நீங்க எப்படின்னு மாத்த போறீங்க. இப்ப நீங்க இந்த இதுல 3 நிமிட நேரம் இருந்தா போதும் குழந்தைங்களா. இது வந்து நம்ம முகத்துல கூட மகாலட்சுமியுடைய, அதாவது எல்லாரும் சொல்லுவாங்களா, பார்த்தா வந்து தெய்வ வடிவமும் தரும் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த தெய்வ வடிவம் உங்களுக்கு தரக்கூடியது. நம்ம முகம் எப்படி வேணா இருக்கட்டும், அது வேற விஷயம். ஆனா அதுல லட்சணத்தை கொண்டுட்டு வரணும். முகம் விகாரமா இருக்கட்டும், கருப்பா இருக்கட்டும், சோப்பா இருக்கட்டும், அதுல ஒரு அழகுத்தன்மையை கொண்டு வரக்கூடியது இது அப்படின்னு வச்சுக்கோங்க. இது மாதிரி அந்த அங்க பாருங்க, இடைவெளி இல்லாம இதை அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கக்கூடியதை நான் சொல்றேன். இப்ப இந்த முத்திரை நீங்க இப்ப வச்சீங்கல்ல, தாமரை முத்திரை அப்படின்னு பேரு, பங்கைய முத்திரை அப்படின்னு பேரு. உந்தி முதலாய் உருமுடி கீழ் மேலாய் பந்தித்து நிற்கும் பரிந்து. நம்ம உடம்புல உந்தி முதலாய், நம்மளுடைய உந்தி கமலத்திலிருந்து உரு முதல் கீழ் மேலாய், ஜெனிட்டல்ல இருந்து மூலாதாரத்திலிருந்து உச்சந்தலை வரைக்கும் இந்த நாடி நரம்புகள் அத்தனையும் இந்த பங்கைய முத்திரையில இருக்கக்கூடிய அந்த சுழுமுனை நாடி பறந்து விரிந்து கிடக்கக்கூடியது. அதை நம்ம எங்க கொண்டுட்டு போறோம் அப்படின்னு சொன்னா, காலோடு கையின் நடுவிட தாமரை நூல் போலும் நாடி நுழைந்து, கால் கை எல்லா இடத்திலும், காலோடு கையின் நடுவு எல்லா இடத்திலையும் நீக்கமர பரிந்து கிடக்கக்கூடியதை நம்ம ஒருங்கிணைச்சு இப்ப நம்ம கொண்டுட்டு போக போறோம். இப்ப நீங்க வாசியை கவனிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த பாடலுடைய பொருளையும் உள்வாங்கியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்ப பாருங்க, இதுக்கு பேரு வியான முத்திரை அப்படின்னு பேருங்க. பாருங்க, இந்த 2 விரலையும் இணைக்கிறீங்க, இந்த 2 விரலையும் இணைக்கிறீங்க, இந்த 2 கை விரலையும் நீட்டிடுறீங்க. இது பேரு என்ன பேரு? வியான முத்திரை. பார்த்திருக்கீங்களா? இப்போ உங்க வாசியை முதல்ல கவனிச்சிருப்பீங்கல்ல, அப்படி இருந்த நிலைக்கும் இப்ப வாசியை கவனிங்க பார்க்கலாம். இந்த வியான முத்திரை அப்படிங்கக்கூடியது பரவு காற்று அப்படின்னு பேர் குழந்தைங்களா. வியான முத்திரை பரவு காற்று, நம் உடம்பில் தொழில்படக்கூடிய காற்று எல்லா பக்கமும் பரவுது. 2 நாசியில பரவுது, கால்ல இருந்து எல்லா பக்கமும் பரவுது. இது பரவு காற்று. இது இப்ப நீங்க உணர்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த பரவு காற்று அப்படி உணர்ந்துகிட்டே இருக்கும்போது இப்ப உங்க கைத்தளத்துல ஆதி முத்திரைக்கு போயிருங்க. ஆதி முத்திரை எப்படி இருக்கு இப்ப பாருங்க. ஆதி முத்திரைக்கு போறீங்க. ஆதி முத்திரை எங்க இருக்கு? சுண்டு விரலுக்கு அடியில, சுண்டு விரலுக்கு அடியில கையை வச்சுட்டு 4 விரலையும் மூடிக்கிறீங்க. இது இப்படி மூடிட்டு இப்ப நீங்க முதல்ல வியான முத்திரையில இருந்தீங்க. இப்ப இந்த முத்திரையில இருந்து பாருங்க, மூச்சு வந்து எங்க திக்குது அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. இப்ப உங்களுக்கு மூச்சு இப்ப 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 இந்த முத்திரைக்கு வந்துருங்க. 8. இங்க பாருங்க, இடது கையில சின்முத்திரை வைக்கிறீங்க, வலது கையிலயும் சின்முத்திரை வைக்கிறீங்க. இதை கொண்டு வந்து இதுல பிக்ஸ் பண்ணிருங்க. இங்க பாருங்க, இப்ப பாருங்க உங்க மூச்சை பாருங்க குழந்தைங்களா. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க குழந்தைங்களா. இப்ப உங்க மூச்சை பாருங்க, முதுகு தண்டு சாய வேண்டாம் குழந்தைங்களா. இப்போ வந்து உங்க மூச்சை பாருங்க. இப்ப அப்பதான் உங்களுக்கு மூச்சு போனதுக்கும் இப்ப மூச்சு போறதுக்கும் உண்டான வித்தியாசம் பாருங்க. இது திபேத்தியன் முத்திரைகள்ல இது ஒரு முத்திரை. இப்போ மூச்சு ரொம்ப ரொம்ப திக்கி தவறி போகும் முதல்ல போனதுக்கு. 100 நாடி நரம்புகள் ஒரு இடத்துக்கு போகுது, ஒரு நாடி நரம்பு ஒரு இடத்துக்கு போகுது. அப்போ 101 நாடி நரம்புகள் ஆச்சு. இப்ப 101 நாடி நரம்புகள்ல நம்ம போய் நிற்கும் போது இந்த முத்திரைகளை நீங்கள் தெளிவாக செய்தீர்களே ஆனால், இந்த முத்திரைகளை நீங்க தெளிவா செய்யும் போது இது எங்க போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த முத்திரை உங்களை வழி நடத்திட்டு போறது இல்ல, நீங்க ரிட்டர்ன் பேக்கா வரணும், இது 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 நேரான பாதை அல்ல அப்படின்னு உங்களுக்கு அது சொல்லும். நீங்க ஒரு வழியாக போனீங்கன்னா இது நேரான பாதை இல்ல, நீங்க you turn எடுங்க, நீங்க திரும்பி போங்க, நீங்க வந்தது தவறுதலான பாதை அப்படின்னு உங்களுக்கே சொல்லும் குழந்தைங்களா. அப்படி மாதிரி வழி நடத்தாது நம்மளுடைய இந்த ஆன்ம பயணத்துல. 100 நரம்பொலியா வந்துட்ட குழந்தை இது உச்சந்தலை வரைக்கும் இது நின்றுச்சு. இனி உன்னுடைய சரணாகதி பேரண்ட நாயனை நோக்கி ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே, பெருமானே நீ என்னை ஈர்த்து பற்றி பிடித்து இழுத்துக்கொள், நீ உன்வசமாக என்னை ஆக்கிக்கொள் அப்படின்னு சொல்லி அந்த பேரண்ட நாயகன்ட்ட நாம் சரணடையும் போது அவன் கருணையால் நம்மளை பற்றி பிடித்து இழுப்பான். அப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புத ஆற்றல்களில் நாம் பின்தங்கி நின்று விடக்கூடாது குழந்தைங்களா. அந்த அற்புத ஆற்றல்ல நம்ம பின்தங்கி நின்றுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து வழிதுறை தெரியாமல் நாம் வந்து மாட்டிப்போம். இப்ப நீங்க வந்து திருவருள் கருணையினால நம்ம எங்க நோக்கி போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு உன்னதமான பயணமாக, மிக உன்னதமான அதி உன்னதமான பயணமாக இது எங்க போகுது?
100 நரம்புகளையும் கடந்து இதை புறந்தள்ளிருச்சு. இந்த பாதை இல்லப்பா உங்க பாதை, அந்த ஒரு நாடி நரம்புகளை அது எப்படி சுழுமுனைங்கக்கூடிய நாடி நரம்பை பற்றி கொண்டு அது எப்படி போகுது, தாமரை தண்டு எப்படி பரவுதோ அது மாதிரி நம்மளுடைய உடம்பு முழுதும் வியான முத்திரை பண்ணும்போது அது பரவி, உதான முத்திரை பண்ணும்போது மேல் நோக்கி எழும்பி, பிராண முத்திரை பண்ணும்போது உச்சந்தலையை தொட்டு, அப்புறம் உத்தர போதி முத்திரை செய்யும் போது அந்த பரவலியில ஐக்கியப்படக்கூடிய நிலைக்கு போகும் குழந்தைங்களா. இவைகளை நீங்கள் மாறி மாறி செஞ்சு உங்களுடைய மூச்சு ஓட்டத்தை கவனிச்சுக்கிட்டு வாங்க. எந்த எந்த முத்திரையில உங்களுக்கு நாவில் அதிகமாக நீர் சுரக்கு, எந்த முத்திரையில உச்சந்தலையில துடிப்பு அதிகமாகுது, எதுல நெற்றி மண்டலத்துல துடிப்பு அதிகமாகுதுங்கிறதெல்லாம் டிக் பண்ணிக்கோங்க. ஏனைய முத்திரைகளை நீங்க புறந்தள்ளிடலாம். ஒட்டுமொத்த முத்திரையாக நீங்க செய்ய வேண்டாம். மிக நெருக்கமா நம்ம வந்துட்டோம். இப்ப நம்ம எங்க நோக்கி பயணிக்க போறோம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம பேரண்ட நாயகனை நோக்கிய பயணம் இந்த பயணம். இந்த பயணத்துக்கு எப்படி எப்படி அது சொல்றாங்க, யாரெல்லாம் வந்து நம்மளை எதிர்கொள்ள போறாங்க அப்படின்னு பார்த்தா மிக வியப்பான ஒண்ணு கண்ணு. நம்மளுடைய சமயங்கள் இங்க வரைக்கும் கூட்டிட்டு போறாங்க. ஆனா சமய சார்பாக யாரும் இந்த பாதை என்ன, அர்ச்சராதி மார்க்கம் என்ன, நாம எங்கே போய் அடைய போகிறோம் அப்படிங்கக்கூடியதெல்லாம் எதுவுமே அவங்க நமக்கு விரிவாக்கம் பண்ணல. சுந்தரர் வந்து ரொம்ப விரிவாக்கமா நம்ம சொல்றாரு. தான் என்னை முன்படைத்தான் அதை அறிந்து தன் பொன்னடிக்கே நான் என பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து வான் என வந்து எதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே. ஊனையும் உயிரையும் வேறு செய்தான், அதாவது தூல சூக்கும சரீரங்களை வேறுபடுத்தினான் நொடித்தான் மலை உத்தமன். இப்ப தூல சரீரத்தினுடைய பங்களிப்பை தவிர்த்து சூக்கும சரீரம் இந்த ஒற்றை நரம்பை பிடித்து கொண்டு அது பயணிக்குது. எங்க வரைக்கும் பயணிக்குது? அது வைதரணி நதிக்கரை வரைக்கும் பயணிக்குது. அங்கே நம்மளை குளிக்க வச்சு நமக்கு வேண்டிய சடங்குகள் எல்லாம் செய்து அங்கே நமக்கு என்னென்ன ஆர்ப்பாட்டங்கள் பண்றாங்கன்னா, அறவொளி ஆகமங்கள் அறிவார் அரி தோத்திரங்கள், யாரெல்லாம் அறிவார் அரி தோத்திரங்கள், யார் உணர்வு பூர்வமாக அறிகின்றார்களோ அவங்களால் அறியப்படும் தோத்திரங்கள். எங்க அந்த வைதரணி நதிக்கரையில முழுகி எழுந்திருச்ச உடனே அற ஒலி ஹர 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 அற ஒலி, ஆகமங்கள், அறிவார் அறி தோத்திரங்கள், விரவிய வேத ஒலி, விண்ணென விண் எல்லாம் வந்து எதிர்ந்துட விண் வான் முழுதும் அந்த அற ஒலி எதிர்க்குது. அந்த வேத ஒலிகள் எல்லாமே ஒலிக்குது. விண் திசையெட்டும் ஒலிக்குது. விண்ணெல்லாம் வந்து எதிர்ந்து இசைப்ப வரமலி வாணன் வந்து வழி தந்தன ஏறுவதுவோர் சிரமலி யானை தந்தான் நொடித்தான் மலை உத்தமனே. எனக்கு ஒரு யானை கொடுத்தான். எந்த யானை தெரியுமா? ஐராவதம் என்பது இந்திரனுடைய யானை, ஐராவணம் என்பது பேரண்ட நாயகனுடைய யானை. ஐராவதம் இந்திரனுடைய யானை, ஐராவணம் அது பேரண்ட நாயகன். எனக்கு அந்த யானையை தந்தான். அப்ப அது எங்க இருக்கு? நடு நெற்றி மண்டலத்திலிருந்து போகக்கூடிய அந்த நரம்பு தான் ஐராவணம்ங்கக்கூடிய யானை. அதில் ஏறி என்னை வர சொன்னா. அப்படி வந்த உடனே நான் அங்க போன உடனே எனக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? இந்திரன், மால், பிரம்மன், எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள என்னை மத்த உன்மத்த யானை அருள் புரிந்து மந்திரமா முனிவர் இவன் யாரென எம்பெருமான் நம்தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை எங்கள் உத்தமனே. பேரண்ட நாயகன் சொல்றான், இவன் என் அடியான் என்று மணிவாசகர் சொல்றாரு. அங்கிருந்து போனோடனே இது யார் வந்திருக்கா அப்படின்னு கேட்டவுடனே இவன் என் அடியான் என்று சுந்தரர் சொன்னாராம். இவன் நம் தமராம் என்று. அந்த ஒரு நாடி நரம்பு இருக்கு பாருங்க, அதை புடிச்சுக்கிட்டு நம்ம பயணம் இருக்கணும் குழந்தைங்க. அந்த பயணத்துக்கு பிடிச்சுக்கிட்டு போகும்போது நம்ம உடம்புலயே ரொம்ப லகுவா இருக்கணும், நம்மளுடைய உணவு முறை லகுவா இருக்கணும், பெருமூச்சு சிறுமூச்சு வரக்கூடாது. யாரை பத்தி எதை பத்தியுமே நீங்க கவலைப்படாத கூடாது குழந்தைங்கள், எதை பத்தியுமே கவலைப்படக்கூடாது. இவன் வந்து கத்துவான், அவன் வந்து கத்துவான், இவன் வந்து கத்துவான், அவன் வந்து கத்துவான், எவன் வந்து கத்துனானாலும் இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கணும். அறக்க பறக்க என்ன இதுவும் கடை எல்லாம் போயிரு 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 போயிரு. நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோம்? ஒரே ஒரு நாடி நரம்பை பிடித்து அந்த பேரண்ட நாயகனை அடைய வேண்டும்னு படிக்கிறோம். பேரண்ட நாயகன் என்ன செய்ய, இவன் எந்தமராம் என்று மந்திர மாமுனிவர் இவன் யார் என்ன? அங்க இருக்கவங்களும் கேட்காங்களா, இவன் யாருயா, புது அடியவர் வந்திருக்கிறாரு, இவன் யாரு? இவன் என் சொந்தக்காரையா, இவன் நம் தமராம் ஊரன் என்ன, ஏன் சொந்தக்காரையா, நம் தமர், ஏன் சொந்தக்காரன் ஊரன், இவன் திருவாரூரை சேர்ந்தவன், ஏன் சொந்தக்காரன் அப்படின்னு அவர் சொல்றாராம் சிவன் வந்து. அப்ப நொடித்தான் மலை உத்தமன் எனக்கு அப்படி செய்தான். ஊழிதோர் ஊழி முற்றும் உயர் பொன் நொடித்தான் மலையை சூழ் இசையின் கரும்பின் சுவை நாவல் ஆர்வம் சொன்ன எழிசை இன்தமிழால் இசைந்து ஏத்திய பத்தும் வல்லார் ஆழிகடல் அரை அஞ்சைக்கல அப்பருக்கு அறிவிப்பதே. அஞ்சைக்கல அப்பருக்கு இதை கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு சொல்லி நொடித்தான் மலையில சிவபெருமானுக்கு ஒரு விண்ணப்பம் எழுதி சுந்தரர் வந்து காற்று மூலமாக நொடித்தான் மலைக்கு அனுப்புனது இது. அப்ப அந்த காற்றை நம்ம பிடிச்சோம்னா நம்மளுக்கும் நொடித்தான் மலை அனுபவங்கக்கூடிய ஒரு அனுபவம் கிடைக்கும். இதுதான் வந்து நம்ம மணிவாசக பெருந்தகை வந்து ஆறறிவார் அச்சோவை. யார் இந்திரன் மால் அயன் முதல்வர் வந்து எதிர்கொள்ள, பூரண கும்ப மரியாதை வச்சு வாங்க வாங்க வாங்கன்னு. இன்னும் யாருக்கு இவ்வளவு பெரிய மரியாதை கிடைக்கு அப்படின்னா, இவன் என் தமர், இவன் என் அடியான் என்று இவன் சொல்ல, அந்த பயணத்தை நோக்கி நம்ம பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் குழந்தைங்களா. அந்த ஓடின ஒரு நரம்பை நம்ம பிடிக்கணும். அந்த ஒரு நரம்பை நம்ம பிடிச்சோம்னா எந்த லாபம் நஷ்டம் சுகம் துக்கம் இருள் ஒளி எதுவும் நம்மை பற்றாது. அப்படி ஒரு பேர் நிலைக்கு நம்ம போறோம். அதனால மீதி எதையும் பத்தி நீங்க கவலைப்படாம இந்த ஒன்றே குறிக்கோளாக, இது ஒன்னை தவிர நான் வேற ஒன்றை பிடிக்க மாட்டேன் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இதை பிடிச்சிட்டு நாம இப்ப போனோம்னா தான் உங்களுக்கு தெரியும். நான் இது வரைக்கும் சொன்னதை மீண்டும் உங்களுக்கு நம்ம சம்ம பண்ணி உங்களுக்கு சொல்றேன். 72,000 முடிச்சுக்களையும் அவிழ்த்தால் உங்களுக்கு மத்த யானை அருள் புரிந்து இவன் எந்தமராம் இவன் என்று, என் சொந்தக்காரன்ப்பா வந்திருக்குது, வேற யாரும் நினைக்கிறீங்களா? இல்ல, இவன் என் சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லி இவன் என் அடியான் என்று மணிவாசகர் சொல்றார். இறைவனே என்னை சொன்னான் இவன் என் அடியான் என்று. சரிம்மா, 24 மணி நேரம் அதுல இருக்க முடியுமா? கட்டாயம் இருக்க முடியாது குழந்தைங்களா. நம்ம லாஸ்ட் பிரீத்திங் அப்பதான் ஒரு 4-5 நாளைக்கோ ஒரு மாதத்துக்கோ 48 நாளைக்கோ 24 மணி நேரம் அதுல இருக்க முடியும். மீதி நேரம் அடியவர் கூட்டுல சேர்ந்து நம்மளால முடிஞ்ச தொண்டு உயிர்குலத்துக்கு ஏற்றதாழ்வு எதுவும் கருதாமல் உங்களுக்கு என்ன முடியுதோ, நீங்க 4 பேருக்கு சனி ஞாயிறுல சாயங்காலம் 5 to 5:30 ஒரு நாளைக்கு ஒரு முத்திரை ஒருத்தருக்கு ட்ரைனிங் கொடுங்க. அந்த முத்திரை என்ன பண்ணும்? இப்பெல்லாம் இந்த கிட்னி முத்திரையெல்லாம் ரொம்ப பாப்புலரா தெரியும் உங்க குழந்தைங்களா. கிட்னி முத்திரைங்கக்கூடியது இதுதான் கிட்னி முத்திரை. ஆனா இதுதான் ராஜ யோகத்தை தரக்கூடிய முத்திரையும் கூட. எல்லாருக்கும் எல்லாத்தையும் கத்துக் கொடுங்க. அப்புறம் உலகம் முழுவதும் நோயற்ற வாழ்வுல வாழட்டும், இறை சிந்தனையோடு வாழட்டும். அப்புறம் வந்து நாம் எல்லாரும் ஒரே தாய் தந்தையருடைய குழந்தைங்க, சிவம் தான் நம்மளுடைய தெய்வம், அவனுடைய குழந்தைங்க நாம அப்படிங்கக்கூடியதை நம்ம தெரிஞ்சுப்போம். மத்த யானை அருள் புரியட்டும் உங்க எல்லாருக்கும். இறைவன் வந்து எல்லாருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல நேத்திரம்.